குர்ஆனோட நேரம் மோதினால் குர்ஆனா ஹதீஸா என்றால் குர்ஆனோட ஹதீஸ் மோதாது. குர்ஆனுக்கு விளக்கம் அல்லாஹ் என்ன சொல்றான் ரசூலுல்லாஹ் பத்தி? லிதுபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம், நீ வந்து மக்களுக்கு இந்த குர்ஆனை விளக்குறதுக்கு தான் உன்னை நான் அனுப்பியிருக்கேங்கிறான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் வந்து எதை செஞ்சாலும் குர்ஆனுக்கு விளக்கமா இருக்கும், எதை சொன்னாலும் குர்ஆனுக்கு விளக்கமா இருக்கும். குர்ஆனுக்கு எதிராக இருக்குமா? விளக்கமா வந்தவர் எதிராக பேசுவாரா? ஒரு ஆள் விளக்கம் வந்தாருன்னு சொல்லி கணக்கு சொல்ல விளக்கம் வந்து ஏழு அஞ்சு பன்னெண்டு விளக்குறதுக்கு வர்றாரு. விளக்கம் வந்து உட்காந்துக்கிட்டு ஏழு அஞ்சு பதினாலுங்கிறாரு. இது விளக்கமா? ஏழு அஞ்சு பன்னெண்டுன்னே சொல்லி கொடுத்தா தான் அது விளக்கு, அது அந்த கணக்கை சொல்லி கொடுத்தா விளக்குறாரு. அதுக்கு ஏருக்கு மாற சொல்லி கொடுத்தாருன்னா விளக்கமா மா- மாற்றமா அது? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டியூட்டி என்னன்னு கேட்டா, லித்துபையின லின்னாசி மா நுஸில இலைஹிம், அவர்களுக்கு அருளப்பட்ட வேதத்தை நீ தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்கு தான் உனக்கு இந்த குர்ஆனை தந்திருக்கிறேன். வான்சல்னா இலைக்க திக்ர, இந்த அறிவுரை உனக்கு விளக்கி இருப்பது எதற்கு என்று கேட்டால் மக்களுக்கு விளக்குவதற்காக. அப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? குர்ஆனை விளக்க ரசூலுல்லாஹ் வந்தாங்க, குர்ஆனை ஒழிக்க வரல, குர்ஆனை எதுக்க வரல. இந்த ஹதீஸ் என்ற பெயரில் எழுதி வைத்த அந்த பொய்யை குர்ஆனுக்கு எதிராக இருக்கிறது. இந்த பொய்யை மறுக்கிறோம். ஹதீஸ் இல்லை என்று மறுக்கிறோம், ஹதீஸை மறுக்கவில்லை. இது ஹதீஸ் இல்லை, இது ரசூலுல்லாஹ் சம்பந்தப்பட்டிருக்க முடியவே முடியாது.